எனக்கு எத்தனை வயசு இன்றைக்கு கனவரச கனவு எப்போ எடுக்கணும் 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 சரியான ஹாப்பியாக இருக்குது. வீட்டை போய் சொல்ல இப்போ இவங்களோட வீட்டு எல்லாமே சொல்லி சொன்னிச்சுன்னா என்ன சார் மீ லைசன்ஸ் எடுத்து காரோட புரியல இல்லை என்னென்னு சொன்னால் அப்போ ஒரு எங்கட குடும்பத்திலேயே நான் தான் ஃபஸ்ட்டாக லைசன்ஸ் எடுக்கிறேன் போட பொம்பளை இல்லை என்ன
என்ன சொல்கிறது, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இங்கே இதுக்கு ஆக்களுக்கு அப்படியே நித்திர தான் பேரு தெரியுமோ.
ஒரு பாயை கொண்டு வந்துருக்கலாம்.
அதான் நான் சொன்னேன், சும்மா வந்திருக்கேன் ஒரு பாய் கொண்டு வந்து, நான் ஒரு பாயை கொண்டு வந்துட்டு அங்கே படுத்துருக்கலாம்.
நல்லா காற்று விழுது. சரி இல்லாட்டி ஒரு சாரியை கொண்டு வந்து அழுத்து காட்டி போட்டு ஊஞ்சல் மாதிரி ஏறி படுத்துருக்கலாம். இப்போ நாங்கள் மிளகறி சாப்பாடு சாப்பிட கடைக்கு வந்திருக்கிறோம்.
நல்ல சிஸ்டம்.
நல்லா இருக்குது. பீட்ரூட் டிஷ்ஷும் நல்லா இருக்குது. புரண்டு வரும்பா கட்டி இரண்டாம் பக்கத்துக்கு சாப்பாடு ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு சொன்னால் என்ன சொன்னால் இன்றைக்கு ரயில் எங்களுக்கு. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போகணும், 5:30க்கெல்லாம் நிற்கணுமென்று சொல்லல. கச்சேரி திறக்க 8 மணி ஆகும். அப்போ 8 மணிக்குள்ளே நீங்கள் நின்றா சரின்னு சொல்லிச்சுனோம். அப்போ நான் என்ன சொன்னால் போவோமென்று விலைக்கு விலைக்கிட்டு 7 மணி பஸ்ஸுக்கு போவோமென்று யோசித்தேன். அப்போ இவர் சொன்னார் தான் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வர சொல்லி சொன்னார் பிள்ளைகளை. அப்போ நான் கொண்டு விட்டுட்டு வந்தேன்னா இவர் குளிச்சு குளிச்சு வலிக்கிட்டு நிற்கிறேன் என்னை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு. இப்போ 8:10 ஆச்சு. என்ன 8:10 ஆச்சு.
ம்
நாங்கள் 8:45க்குள்ள போவோம். 10 மணிக்கு தான் ரயில் ஸ்டார்ட்டு. அப்போ போய் கச்சேரியில எல்லாம் பயஞ்சு ஃபிங்கர் எல்லாம் வச்சு போட்டு தான் நாங்கள் போகணும் அங்கே ரயில் பழகுற இடத்துக்கு. அப்போ இவரை என்னை ஏற்றி கொண்டு போக போகிறேன். இனிமேல் ரயில் பழகி எல்லாத்தையும் செய்ய அங்கே கச்சேரிக்கு போய் எங்களோட அலுவலை முடிச்சு போட்டு ரயிலில் எல்லாம் ஓகே பண்ணிவிட்டு உங்களுக்கு சந்தோஷமான நியூஸ் ஒன்று நான் கட்டாயமாக சொல்லுவேன். சொன்னால் ரயில் என்று சொன்னால் இப்போதைய ரூல்ஸ் முதல்ல என்ன மாதிரி எனக்கு தெரியாது. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் தான் போடணும். கீழே பிளாக்கும் மேலே ஒயிட்டும் போடணும். இல்லைன்னு சொன்னால் மேலே பிளாக் அண்ட் ஒயிட்டு கலந்து இருக்கணும். ஆனால் கூடுதலாக மேலே ஒயிட்டும் கீழே பிளாக்கும் போடணும். அப்போ அதுதான் அவங்களோட ரூல்ஸு. நாங்கள் ரயிலுக்கு போய்க்கல எக்ஸாமுக்கும் அதே மாதிரி தான் எக்ஸாமுக்கு ரயில் உடுப்பும் அதே மாதிரி தான். அப்போ மற்றது நேற்று வீடியோ பார்த்துட்டு ரோஹிணி அக்கா கிரியண்ணாவும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவேன். நார்மலாக எங்களோட வீடியோ பார்த்தா கமெண்ட் பண்ண நிறைய பேர் உங்களை மாதிரியான எத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுறேன். நேற்று கமெண்ட் பண்ணணும்னு போய் பார்த்தா கமெண்ட் தானாகவே கட் ஆகிடுது. அப்போ
சம்மந்தம் இல்லாமல் கிரியன் நான் ரோஹிணிக்கு அவன் ரெண்டு குழம்பு செய்யணும்
ஆறுன்னு சொல்லி சொன்னால் என்னோட வந்து கிச்சனுக்கு நின்று சமைச்சவிய உண்மையில மறக்க இயலாது.
மறக்கல. அதானே
என்னோட வந்து ஒரு எங்களை மாதிரி ஒரு சகஜமாக எங்களோடையே ஒரு ஒரு எங்களை சகோதர மாதிரி எங்களுக்கு அந்த மாதிரி தான்.
சகோதரர் மாதிரி, உண்மையாக சகோதரர் மாதிரி. அந்த
அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க, எங்கட கிச்சனுக்கு வந்து நின்று எங்களோட சமைப்பாங்களோன்னு நான் சொல்லுவேன். அக்கா நீங்கள் இருக்கும் நான் சமைக்கிறேன்னு எனக்கு பெரிய அந்தரமாக தான் இருந்தது. ஆனால் அப்படி என்ற சகோதர மாதிரி வந்து அந்த அண்ணாவுங்கிற ஒரு அண்ணாவா இருந்து ஆனால் எங்களை உண்மையில சத்தியமாக சில வழியில் மெசேஜ் போடுவா, கோல் எடுங்க சர்மி ஏன்டா எங்கள் டைம் கிடைக்கல எடுக்கிறேன்னு அப்புறம் எடுக்கிறீங்களா.
உண்மையாக அதே மறக்கல. அது என்னன்னு சொல்கிறது,
ஆனால் சத்தியமாக என்ன குறை நினைப்பா. போய் ஒரு ரெண்டு தடவை மெசேஜ் பண்ணி கோல் எடுத்துருக்கிறேன். ஆனால் கதைக்கிறது குறைவு, என்ன டைமுகள் இல்லாத.
டைமுகள் இல்லையா கதைக்கிறதுக்கண்டு இல்லையண்டு அப்படி இல்லை. சில வேளையில நான் கூட பார்த்து போட்டு எடுப்போம்ன்றதை மறந்து போடுவேன். அப்போ சில நேரம் மெசேஜ் பண்ணாக்கா கட்டாயமாக உங்களுக்கு நான் டைம் கிடைக்க சாட்டர்டே சண்டே நைட் அப்படி ஆறுதலாக கதைக்கோணுமே என்று சொல்லி சொல்கிறேன். நேற்று மெசேஜ் எனக்கு போட்டிருந்தவன், இப்படி சார்மி சுமனுக்கு தலை பின்னியெல்லாம் பழக்குங்க என்னென்னு சொன்னால், நீங்கள் சார்மி நீங்கள் எல்லா டைமில் அதையும் அவர் செய்து விடக்கூடிய ஆம்பளையிலும் கட்டாயம் பழக்கத்தானே வேணும், அப்போ அதையும் பழக்குங்க அவருக்கு. அப்போ நான் வரைக்கும் சொன்னால் ஒரு பொம்மையை கடந்து தானே முதல் பின்னி பழகுங்க, அதுக்கப்புறம் காமிச்சிக்கு பின்னலாம் உண்டு.
அப்படி என்ன மற்றது அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னென்னு சொல்கிறது, உண்மையாக எங்கண்ட இந்த ஒரு எங்களோட உறவுகள், எங்கண்ட சொந்த உறவு, சொந்த உறவுன்னு சொல்லலாம்.
ஓ ஒரு சகோதர மாதிரி
அப்படி வந்து வீட்டில் வந்து உண்மையாக வேறு லெவலில் நின்றுட்டு போனேனோ திடீரென வந்து இப்படி ஒரு என்றைக்குமே நாங்கள் மறக்க இயலாது.
அந்த மறக்கவே இல்லை. அது உண்மையில திடீரெண்டு வந்தவியல் வீடியோ பார்க்குறது திடீரெண்டு வந்து எங்களோட அவ்வளோ ஒரு ஃபிட் உண்மையிலேயே. அந்த ஒரு சகோதரமாக இருந்தாலும் நாங்கள் அவங்களோட பிறந்து வளர்ந்து
இல்லை என்னன்னு சொல்கிறது, வீட்டில் வந்தால் எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க தான் வந்து எங்களுக்கு வீட்டுக்கு நீங்கள் இருக்கோம், நாங்கள் சமைச்சு தரோம்.
நாங்கள் சமைச்சு தரோம்.
என்னன்னு சொல்கிறது, நாங்கள் தான் அவங்களுக்கு ஒரு கெஸ்ட்டு மாதிரியான்னு தண்டு இருந்துச்சு. அப்படி ஒரு சரியான இதாக இருந்துச்சு.
அந்த ஒரு நாள் பொழுதுண்டாலும் எங்களுக்கு அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. என்ன
என்றைக்கும் இப்போ நினைச்சா அந்த நினைவுகள் அப்படி வந்து கொண்டே இருக்கும். அப்படி பழகின இது சரி.
உண்மையில அந்த அக்காவும் அண்ணாவும் நினைக்க சரியான ஒரு சந்தோஷம் உண்மையில. கட்டாயமாக்கா உங்களோட கோல் எடுப்பேன். நீங்கள் மறுபடியும் சொன்னால் நீங்கள் உடம்பு நிலைமை கொஞ்சம் இதாக இருக்குது, நான் ஆப்ரேஷன் செய்தேன் சொல்லி அது நார்மல் ஆன அப்புறம் இப்போ ஓகேன்னு சொன்னவா மெசேஜில் இருக்க. அப்போ ஓகே ஆன அப்புறம் சொல்லாங்க வந்தால் கட்டாயம் எங்களை சந்திப்பேன்னு சொன்னவா, கட்டாயம் வரணும்.
இப்படி ப கணக்கு உறவுகள் எங்களை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஓகே, அப்படி இருக்க டைம் ஆகுது என்ன
டைம் ஆகுது, உண்மையில டைம் ஆகுது. நான் இப்போ நாங்கள் கச்சேரிக்கு போகணும்.
இந்தியன் வீடியோ வந்து இதுதான் இப்படி போகிற இடங்கள்ல.
மற்றது நாங்கள் ரயில் காட்டுற இடங்களில் வீடியோ கவர் பண்ணி எடுக்க இயலாது. நாங்கள் ரயில் எல்லாம் முடிச்சுட்டு போ எங்களுக்கு அது சக்ஸஸாக.
மற்றது அந்த விஷயம் முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேணும். சில பேர் வந்து ரயில் பழகுற இடங்கள் எல்லாம் வந்து வீடியோவில் எடுத்தால் அதுக்கும் கட்டாயமான காரியம் இருக்குது.
அதுக்கு கட்டாயமாக என்ன சொன்னாங்க, எங்களோட லைசன்ஸோ எடுக்கிற வீடியோ போடுற லைசன்ஸோ கேன்சல் பண்ணப்படும். 5 ஓ 10 வருஷம் கேன்சல் பண்ணப்படும். அது சட்டப்படி தப்பு. அது என்னென்னு சொன்னால் அந்த இப்போ நான் நார்மலாக சில பேர் நக்கலாக போடுறது, ஒரு 8 அடி கேட்கல அதை பிள்ளை விடுறது வளம் இல்லை, அதை ஒரு நக்கலாக டிக்டாக்ல எல்லாம் போட்டு தண்டி அப்படியெல்லாம் செய்திருக்காங்க. அப்போ அதெல்லாம் கூடாத பழக்கம் தானே அப்படி சில பேர் செய்கிறது.
அது வந்து முக்கியம். அறிஞ்சும் அறியாமல் அதை செஞ்சிடாதீங்க கொண்டு தான் சொல்ல வரோம். ஏன்னு சொன்னால் நாளைக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் உங்களுடைய லைசன்ஸ் தடை டக்குன்னு
லைசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெளியில் வாகனமே ஓடல, அதை யோசிக்கிறீங்கன்னு சொன்னால் வீடியோ அப்படியான வீடியோலாம் எடுத்து போட மாட்டீங்க.
ஒரு கையில்லாத மாதிரி அந்த விஷயங்களை முக்கியமாக விலகி நடக்கிறது நல்லது. பாருங்க, நாங்களே வீடியோவில் எடுக்கிறாங்க என்ன அந்த வகையில்.
உண்மைதான். நாங்கள் இப்படியான சம்பந்தப்பட்ட மற்றது அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நாங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் நாளைக்கு இதால் பிரச்சனை வருமன்றதால்.
ஓ நான் சொன்னான், உண்மையாக நான் சொன்னான், அங்கெல்லாம் வீடியோ கடாஞ்சு போனே வெளியில் தூக்க மாட்டேன். ஏன்டா லைசன்ஸ் இல்லாமல் ஒன்றுமே செய்யலாது.
இல்லை எங்களுக்கு முதல் ஸ்டார்ட்லேயே சொன்னவர் வீடியோவில் அலோட் இல்லை, ஃபோட்டோ எடுக்க வேண்டாம், மற்றது வீடியோலோ எதுவுமே அலோட் இல்லை. அலோட் அப்படி தெரியாமல் நீங்கள் செய்வீங்க இருந்தால் உங்களோட லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்படும், கோர்ட்ஸுக்கு நீங்கள் போக வேண்டி வருவாங்க.
கேன்சர் ஆகும். அதே
அப்போ இதை யோசிச்சாலே ஒரு தருமானம் செய்ய மாட்டாங்க.
மறுபடி தடி கொடுத்து அடி வாங்க வேண்டாம், நாங்கள் அங்கே போவோம் என்ன.
அதுதான்.
ஓகே, அங்கே போயிட்டு போகிற
ஓகே, நாங்கள் போவோம். எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சந்தோஷம். போகிற இடங்கள்ல நாங்கள் போய் இடங்களை இப்போ போகிற இடங்களை வரையக்களை கவர் பண்ணி கொண்டு வருவோம்.
இடங்களில் பார்த்து தொடருவோம்.
இந்த டைம் காணாதானே வரையக்களை நாங்கள் கவர் பண்ணி கொண்டு எப்படி என்ன மாதிரி நடந்து சொல்லிக்கொண்டு வரோம்.
Okay okay okay
ஓகே,
okay okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லேர்னஸுக்கு வந்து இது கச்சேரிக்கு வந்து லேர்னஸுக்கிட்ட நிற்கிறோம். கிருவா லேர்னஸுக்கிட்ட சரமி உள்ளுக்க போயிட்டுது. என்ன மேம்?
அங்கே போகல இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இங்கே இருந்து பலார இடத்துக்கு போய் கொண்டு வருவோம். நடக்குது.
கடைசியா போனாலும் வாங்கின பெஸ்ட்டாக வந்தாச்சு.
அப்படியே இல்லை 10 மணிக்கு தான் தொடங்கும். அது மட்டும் பழக்கிறாக்கள் பழகி கொண்டிருக்கலாம். அப்போ எங்களோட ரயில் 10 மணிக்கு தானே. அப்போ அந்த டைமுக்குள்ள நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அங்கே நம்பர் இதாக்கிட்டு இருக்காங்க, டோக்கன் வாங்க போகிறோம். அதை நாங்கள் அங்கே போனால் தான் தெரியும். போனா போகிறோம்.
ஓகே, பழகிற இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கு சாமி. வந்தால் அப்புறம் பார்ப்போம் மிச்சம் எல்லாத்தையும்.
பார்த்தீங்கன்னா மோட்டர் சைக்கிள் ரயில் முடிஞ்சது. நம்ம வாகனம் இன்னும் வரையில. அப்போ நாங்கள் பசிக்குது, 1 மணி ஆச்சு. அப்போ சாப்பிட வந்துருக்கிறோம். மோட்டர் சைக்கிள் பாஸ் இனிமேல் வாகனம் தான். வாகனம் முடிய நான் கடைசியாக உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லுவேன். இப்போ நாங்கள் மிளகுற சாப்பாடு சாப்பிட கடைக்கு வந்திருக்கிறோம்.
நல்ல சிஸ்டம்.
நல்லா இருக்குது. பீட்ரூட் டிஷ்ஷும் நல்லா இருக்குது. புறம்பு புறம்பா கடி எல்லாம் போடுறதுக்கு சாப்பாடு ஓகே.
ஓகே, சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
வந்து நிற்கிறோம் காயிரம். ஏன்னு சொன்னால் இன்னும் வாகனம் வரையில ஏதோ பிரேக்
அந்த வாகனம் வந்து பிரேக் டவுன் ஆகிட்டு மதனடியால் காத்து கொண்டிருக்கணும் எல்லாரும். உண்மையாக என்னென்னு சொல்கிறது, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இங்கே இதுக்கு ஆக்களுக்கு அப்படியே நித்திர தான் பேர் தெரியுமோ.
ஒரு பாயை கொண்டு வந்துருக்கிறாங்க.
அதை நான் சொன்னேன், சும்மா வந்திருக்கேன் ஒரு பாய் கொண்டு வந்து, நான் ஒரு பாயை கொண்டு வந்துட்டு அங்கே படுத்துருக்கலாம்.
நல்ல காற்று விழுது. சரி, நாட்டி ஒரு சாரியை கொண்டு வந்து அழுத்து காட்டி போட்டு ஊஞ்சல் மாதிரி ஏறி படுத்துருக்கலாம்.
எல்லாரும் அப்படி ஒவ்வொரு ஒரு பக்கமாக இருக்கிறோம். அந்த அதில் கொஞ்சம் பேர், அதில் ஒரு கொஞ்சம் பேர்.
நமக்கு வந்துட்டுட்டாங்க
மற்ற எக்ஸாமர் அவர் போயிட்டார் அன்னைக்கு. தங்கட சாப்பிட்டுட்டு எல்லாம் அலுவல் முடிஞ்சு தான் நான் வேறு வினோம்.
சாப்பிட்றதுக்கு.
அதே
இன்றைக்கு நாங்கள் போக 6-7 மணி ஆகுதோ தெரியல. இவ்வளவு மேலே ரிவர்ஸ் பிடிச்சி நேரோட்டத்துக்கு போயிருக்கோம். இன்னும் ரிவர்ஸே முடியல.
அதை விட முக்கியமான கம்சி மோனிகாக்களுக்கு அந்த ரிப்போர்ட் வாங்க வர சொன்னது அது பெரிய ஒரு இதாக கிடக்கு. நான் டைமுக்கு போயிடலாம் வந்து நான் கூடி நினச்சேன்னா
ரிப்போர்ட் இல்லை, நீங்கள் பேப்பர் பார்க்கணும்.
பேப்பர் வாங்க வர சொன்னது. வேற ஒரு ஆட்டோக்காரனே தான் பிடிச்சே விட்டார், ஏற்றி இறக்க சொல்லி. தெரிஞ்சாக்கள் தான்.
தெரிஞ்சாக்கள் பிரச்சனை இல்லை. வேற தெரிஞ்ச ஒரு அண்ணாங்க நல்ல மாதிரி இப்போ அவர்கிட்ட தான் அடிச்சு சொன்னாங்க. ஒரு ஏற்றி கம்சியாக எழுதி கொண்டு கம்பி அம்மா சொல்லி சொல்லி அது ஓகே என்று சொல்லி கொண்டு ஏற்றி கொண்டு இறக்கிட்டேன்னு சொல்லி சொன்னவர். இப்போ எல்லாம் அரேஞ்ச் பண்ணி போட்டு நிற்கிறோம். இன்னும் போகவும் இல்லை. இன்னும் அவிய மாதிரி அம்மா விட ஜூரி போகணும். நான் கொண்டு உடுப்போடு கொடுக்கல.
ஒரு மாதிரி சாமி வந்து மோட்டர் சைக்கிளை தாவி தாவி தாவி
சரி, நான் தாவி தாவி என்ன படிச்சு
பாஸ் பண்ணிட்டு மற்ற பிள்ளைகள் எல்லாம் வந்து சில அந்த பூம்போல் எல்லாத்தையும் முளாய் கொண்டு போயிட்டுதான்.
அது ஒன்று ரெண்டு
மற்ற வாகனம் தான் நீங்கள் அதை பார்த்து கொண்டு இல்லை, அது ஒரு முக்கியமான ஒரு இதான விஷயம் என்றபடியாக என்ன செய்யறது, காத்திருந்து முடிச்சு கொண்டு போவோம் என்ன.
என்ன ஒரு நாள் கஷ்டப்பட்டாலும் எங்களோட கையில் லைசன்ஸ் வந்துருமல்ல, நாளைக்கு லைசன்ஸ் கையில் இருக்கு.
அதான்
அப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு நாள் இவ்வளோ நாளும் ஒரு 2 மாசமா இல்லை இது பழகி தண்ணி நாங்கள். அப்போ ஒரு நாள் வெயிட் பண்ணுறது அப்படி என்ன இருக்கும்?
உண்மைக்குமே லைசன்ஸ்ன்றது வந்து ஒரு முக்கியமான சாமான். என்ன சொன்னால் தெரியும் தானே, இப்போ நாங்கள் வந்து எங்கேனாலும் வெளியில் போகணும்ன்றா சொன்னால் ரோட்டில் போகலாம், லைசன்ஸ்ன்றது முக்கியம் தேவை என்ன. அப்படி என்னுடைய என்ன காத்து
நடந்து தானே அப்படி என்ன பயணிச்சு சைக்கிள் நடந்தான் லைசன்ஸ் இல்லாட்டிக்கு வாகனம் எதுவுமே நாங்கள் ஓடிடலாம். அது வெளியில
பாருங்க, இடங்களை பாருங்க, இடம் தான் சட்டப்படி
சும்மா சோலையா கிடக்கு. நல்ல ஒரு இடம் தான் தெரிவு செய்திருக்காங்க.
சட்டப்படி கிடக்கிடம் பஸ்
வர்றவே பாயில எங்க கொண்டு லேட் ஆயினா போட்டு இருந்து படுத்துட்டு போகலாம்.
அங்காள துறையப்பா ஸ்டேடியம், அங்காள துறையப்பா ஸ்டேடியம் இருக்கிறது.
இங்கால ஹோட்டல் ஒன்று இருக்கு, பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்று. அது மேலே எங்கேயோ கட்டப்படுது.
இது மேலே வெல்டிங் கொண்டு ஒலிம்பிக் கொண்டு இருக்குது.
அங்காலே
யாழ்ப்பாணம் சின்ன வெளிநாடு மாதிரி மாறுது என்ன கட்டிடங்களால் அங்கால.
கட்டணங்கள் உயர்ந்து கொண்டு இருக்க வெளிநாடு இதுகள் மாறிக்கொண்டிருக்குது. ஏன் ஆக்கிழம்பு மாறி
அதான் அதான். சரி, ஓகே, நாங்கள் இதெல்லாத்தையும் முடிச்சு கொண்டு எப்படி முடியுதுன்றதை பார்த்துட்டு இடக்கிட என்னென்னு உங்களுக்கு சொல்கிறோம்.
ஃபைனலை பார்ப்போம். வெயிட் பண்ணி
நீங்கள் சுருக்கி வீடியோ பாருங்க. ஓகே
சுருக்கி வேறக்காங்க, ஃபுல்லாக பாருங்க, சுருக்கி பார்க்காதீங்க.
ஓகே ஓகே சரி. அதில் போய் சருமி கச்சான் வாங்கி கொண்டு வருது, சாப்பிடுவோம் மட்டும் கச்சான்.
கொண்டு அடிச்சா வேற வேற சின்ன பையில போய் கொண்டு இருக்குது.
விளாகல ஏ
முந்தி இதுதான் 20 ரூபா, இப்போ 100 ரூபா. கச்சானம் இல்லாதால பாவம் தானே. மீனை கட்டு கொண்டு வந்து விற்கிறதுல ஒரு பெரிய சொல்லி கொண்டு நானும் கேட்கிறேன்.
ம்
ஏனுங்க முந்தி 50 ரூபா விற்கிறது 100 ரூபாய்க்கு.
எப்படி முருவண்டி கச்சான் மாதிரி இருக்கோ?
அது இங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு
சாப்பிடும் கச்சான்
எல்லாத்தையும் மாதிரி போய் சாப்பிட்டுட்டு வாரத்துல
வானத்துக்கு நிறுத்துறது உங்க சரி. அப்போ சுடுது கச்சான்.
சுட சுட வந்துடுங்க.
சரி, இடம் எப்படி சோழியா இருக்கேன் மரங்கள்.
இப்படிதான் இருக்கணும் மரம் செடியா. இங்கே முப்பத்தி காலத்துல எல்லா மரங்களையும் தரிக்குது வீட்டுல இருக்கு.
அதான்
எல்லாரும் இயற்கை வளத்தை வீணாக்கினோம்.
சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்றது,
புது ஓகேயா இருக்குது.
அது ரிவர்ஸ் எல்லாம் ஓகே. இப்போ வந்து நேரோட்டம் போடணும்னு சொல்லி
எல்லாரும் பண்ண
கண்ட ரோட்டுக்கு போனால் இப்போ ஆக்கள் கூடத்தாலே இப்போ நான் சருமியை ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். கடவுளே கடவுளே ஏற்றி கொண்டு இருக்காது.
இந்த பாருங்க, இப்போ கோட்டை பண்ண ரோட்டுக்கு போகிறோம். எங்க வேன்? ஓகே, பண்ண ரோட்டுக்கு கிட்ட வந்துட்டு நானும் இங்கே எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து ஒரே ஆட்கள் தான். ஃபாரின் ஆட்கள் எல்லாம் கூட வந்து இருக்கிறாங்க. இந்த சதுப்பு நிலம் இதில் தான் வந்து
இதுல பழக்கப்படுகிறது. நேரோட்டத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்ப வாகனத்துல கொஞ்சம் பேர் ஏறி, ஆட்டோலையும் கொஞ்சம் பேர் போய் கொண்டிருக்கிறோம்.
சத்தமாக
அப்ப மாறி மாறி ஒரு ஆக்கள் இறங்க இறங்க ஏறணும். அப்ப நாங்களும் பின்னால போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட்ல அப்படி போய் கொண்டு வாகனங்களும். ஆனால் இதுல வந்து உண்மையிலே பல ஓகே, அந்த பாருங்க, அதுக்குள்ள இப்படி குடிசைகள் மாதிரி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி உண்மையாக மணியத்தான் கிடக்கு. எல்லாமே பார்க்கவே அழகு சந்தோஷமா கிடக்கு.
ஓகே, நானும் வாகனம் ஓடி வந்து சைட் பண்ணிட்டு இப்போ தான் நின்றுனா அவர் அதுலேயே வச்சு சொல்லிட்டார் பாஸ். சரியான ஹாப்பியாக இருக்கு. முதல் எக்ஸாம் எழுதுக்க ஃபர்ஸ்ட் டைம் வெயில் விட்டேன். 27 தான் பண்ண 30க்கு மேலே எடுக்கணும். செகண்ட் டைம் எழுதி தான் எனக்கு பாஸ் வந்தது. இது ஃபர்ஸ்ட் டைமே நான் வந்து பைக்கும் பாஸு, வாகனமும் பாஸ். சரியான ஹாப்பியாக இருக்குது. எனக்கு வேறு சொன்னு நான் கடைக்கு கூட்டிகிட்டு தான் கூட்டிக்கிட்டு போகணும்.
அது இல்லை, நான் பின்னாலே எல்லாத்தையும் சொல்லி சொல்லி கொண்டு வந்தேன். உண்மையிலேயே
ஓ, இவர் சொல்லி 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 தந்த ரூல்ஸுகள் எல்லாம் சொல்லி தந்தேன். நான் அதை காதில் வாங்கி வந்தேன். அப்படி இருந்த ஒரு மனசு அந்த ஏறினோட ஒரு பதட்டம் வந்தது. ஆனால் அப்படி இருந்தது நான் அந்த சரியான முறையில் அதை செய்து கொண்டு போய் ஒரு கொஞ்சம் தூரத்தில் சைட் பண்ணி கொண்டு என்னடா டக்குன்னு ஓடி சைட் பண்ண சொல்றாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதட்டம் அதுக்குள்ள. அதுக்கு நார்மலாக சைட் பண்ணி நின்றுட்டேன். அவர் இறங்கிக்க சொன்னார் பாஸ்ன்னு சொல்லி. அப்போ சிக்னல் ஓஃப் பண்ணாமல் இறங்கி போட்டு சிக்னல் ஓஃப் பண்ணிட்டு இறங்குவோன்னு சொன்னார். ஆனால் பாஸ் தான் உண்மையில எல்லாமே கிளியராக செய்தேன்னா அந்த ஒரு பதட்டத்தில் பாஸ் ஒரு சொட்டு தூர ஓட்டத்தை பொறுத்து எல்லாமே.
அரவாசி பிள்ளைகள் ஃபெயில் என்ன, அதை எனக்கு கவலையாக கிடக்கு. அரவாசி பிள்ளைகள் ஃபெயில். ஆனால் இன்றைக்கு
ஆனா உண்மையில அந்த ஃபெயில் பண்ணி கொண்டு அடுத்த பிள்ளைகள் அடுத்த இதுல சக்சஸ் ஆகினோம் என்னன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் வந்துடும். ஆனா கவலைப்பட்டு கொண்டு போய் சரியான கவலையா இருந்தது. அங்கெல்லாம் வந்து சரியான முறையில் பழக்க செய்து
வேனுக்கு எக்ஸாம் இருக்குல்ல, வேற எப்படி இந்த மனசு
ஐயோ பக்கத்துல இருக்கிறவர் கொஞ்சம் ஒரு டென்ஷன் பார்ட்டியால் எனக்கும் பயமாகவும் கிடந்தது. முதல் எங்களுக்கு ரயிலுக்கு நின்றவர் கொஞ்சம் ஓகே ஓரளவுக்கு, இவ கொஞ்சம் இது அப்போ பயமா கிடந்தது எனக்கு.
அப்படி எல்லா வேலும்.
சரி சொல்லி தந்த மாதிரி நீட்டா செய்வோமே அந்த பதட்டம் இருந்தால் பயம் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு தைரியம் ஒன்று இருக்கும். அந்த தைரியம் இருந்தால் தான் எல்லாம் சரியா செய்ய முடியும்.
அப்போ சிங்கப்பொண்ணு தான்.
அம்மா சரியான ஹாப்பியா இருக்குது. வீட்டையும் போய் சொல்ல இப்போ இவங்கட வீட்டு எல்லாமே சொல்லி சொன்னிச்சுன்னா என்ன சார் மீ லைசன்ஸ் எடுத்து காரோட புரியல இல்லை என்னன்னு சொன்னா அப்போ ஒரு எங்கட குடும்பத்திலேயே நான் தான் ஃபர்ஸ்டாக லைசன்ஸ் எடுக்கிறேன் போட பொம்பளை இல்லைன்னு எல்லாருக்கும் ஒரு புதிய ஒரு அதிசயமாக தான் இருக்கும்.
ம்
சர்மி எடுத்துட்டு ஆனால் தெரியும் அவங்களுக்கு என்ன ஓரளவுக்கு.
தெரியும் தெரியும்.
ஓகே, நாங்கள் வீட்டை போய் பார்ப்போம், எங்களோட சந்தோஷத்தையும் கொண்டாடுவோம்.
ஓகே பாருங்க, இந்த ரோட்லாம் இப்போ பழக்கப்படுது ஆட்களுக்கு வாகனம் போயிட்டுது. ஓகே, ஒரு சில பிள்ளைகள் கவலையாக அழுது கொண்டு போனது எனக்கு எங்களுக்கும் கவலையாக இருக்கு.
அது சரியான கவலையா இருக்கு. அடுத்த முறை சக்சஸ் ஆகுங்க.
சரியா,
எல்லாத்தையும் வாழ்க்கையில சில பிள்ளை இதுகள் மாறதானே. இப்ப நாங்க கொண்ட பிள்ளை விடுறது அப்புறம் அடுத்த முறை சரி பண்றதானே.
தோல்வி வெற்றி என்றது வந்து சகஜம் தானே. சரியா, மன நிறைந்த புழுவம்.
ஓகே, சந்தோஷம். கடை வச்சுல கடவுளை வேண்டிடுவேன் நான் மனசுக்குள்ள. அப்படி வந்து எந்த தைரியம் இதை சொல்லி தரவும் அந்த எந்த மனசுக்குள்ள ஐயோ நான் சரியான முறையில செய்யணுமே, சரியா பண்ணணுமே அந்த மன தைரியம்.
நான் கண்ணாடி பார்த்து நீரா பின் கண்ணாடி பார்த்துன்னு வந்த நீர் இல்லை தானே?
பின் கண்ணாடி பார்த்து தானே தானே நான்.
சரி ஓகே,
ஓகே, எங்களோட வீட்டை வந்துட்டோம்.
இப்போ தான் வந்து இருக்கிறோம். போயிட்டு எங்களை கண்டுட்டு எங்களுடைய ஜாக்கி ஜாண்டு வேறு பாருங்க.
இப்படி வேற வீண
உண்மையிலே நிற்க நிற்க சரியான கவலையாக இருந்தது.
அவங்க உள்ள வச்சு கூட்டிட்டு போட்டோமா?
ஓகே பார்த்தீங்க, ஜாக்கியை காணையில் இல்லாட்டி ஜாக்கியாக தூக்கொண்டு விட்டுவலோ.
இந்த மாதிரி
எங்களோட குட்டி அங்கே வருது ஜாக்கி.
யாருக்கு பசிக்குது? எங்கள் எல்லாருக்கும் பசிதான்.
ஜாக்கி இல்லை மேலே படிக்கிறேன். மற்ற பிஸ்கனை பார்ப்போம். நாங்கள் இல்லையன்றோடனே இப்போ பிஸ்கன் கிடந்து இப்போ துடிப்பான் பாருங்க. ஆள் படுத்துருக்கிறாரா? பெஸ்கு பெஸ்கு
திறந்து விட ஓடுங்க,
இப்போ திறந்து விட்டால் கட்டம் சரி.
திறந்து விடுங்க.
பெஸ்கு பெஸ்கு விட்றா விட்றா விட்றா. சரி போட. சரி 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 சரியா, காலையில் நிற்கிறார்.
பசியோ? யாருக்கு பசி? யாருக்கு பசி? அடே போடா போடா போடா. காலுக்குள்ள நாய் இது எல்லாம் வந்து காலுக்கு இருக்குது.
எல்லாரும் உண்டா வந்துட்டோம் பார்த்தீங்க. பிஸ்கன் போ ஜாக்கி.
எல்லாருக்கும் பசிதான்.
பாருங்க, இப்போ சாப்பாடு கொண்டு வந்து உண்மையாக கொண்டு வந்தது தான் என்ன சொல்கிறது, நாங்கள் இப்போ அயலாது காலமே பிடிச்சி காலமாக சாப்பாடு வச்சுட்டு தான் போனாங்க. லேட் ஆகிட்டு இருக்கோம். அப்படியே காலைக்கே சுற்றி கொண்டு நிற்கணும். நாங்கள் போடுறது
பிஸ்கக்கு வச்ச சாப்பாடு மற்ற குட்டிக்கு கடிப்பானா?
சாப்பிடு வா. அவன் இந்த குட்டி வா, வா ஜேக்கு வா,
குட்டியும் விட மாட்டுது.
ஜேக்கு வா, வா ஜேக்கு வா, ஜான்சி வா,
தாஞ்சி ஒழும்பு. அவக்கு உடம்பு நிலை சரியில்லை, சாப்பிட்றேன்டா கள்ளம்மா.
ஜான்சி வா, சாப்பிடு. ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் சிக்கலான நிலைமையில நிற்கிறேன்.
ஜாக்கியை கூட்டிக்கொண்டு போ. காவும் விடாது, ஜாக்கியை கூட்டிக்கொண்டு போ.
ஜேக்கு வா, ஜேக்கு வா,
ஜாஞ்சியும் போ போ ஜாஞ்சி ஒழும்பு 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 போ.
ஜான்சி வா,
கையை போ போ சாப்பிடு போ ஓடு கே பா.
சாப்பிடு,
ஜாஞ்சி ஏற்றி விடுமான்னு இருக்கா.
ஜான்சி வா.
ஜாஞ்சி சாப்பிடாளா? கணப்பாருங்க, தண்ணியை குடிக்கிறதுக்கு போகிறேன், போயிட்டு வாரேன். தண்ணி எடுத்து குடி பிஸ்கா. குட்டியார் இவரை தான் நாங்கள் விற்பனைக்கு விற்க போகிறோம். என்ன உன்னை விற்க போகிறோம் நாங்கள். இவர் இப்போ 3 மாதம் ஆச்சுது. நாங்கள் இவரை விலைக்கு கொடுக்க போகிறோம். இவரெல்லாம் சொல்லிக்க இருந்து கொண்டு பேசுறதுக்கு இருந்து கொண்டு குளிச்சு குளிச்சு விளையாடுவா தானே எல்லாம் இறங்கி ரெண்டு. என்ன குட்டி நீ குளிப்பியல்ல? ஓ ஓகே, நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். பிஸ்கு ஜாக்கி ஜான்சிக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சுட்டு குட்டிக்கும் இப்போ தான் வந்து ரிலாக்ஸாக அந்த சோஃபாவில் இருக்கிறேன். இல்லாமல் கிடக்குது. உண்மையில் பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்குது. என்று சொன்னால் ஒரே டைம்லேயே நான் 3 இதையும் 3ல் 2 இதையும் பாஸ் பண்ணிட்டேன். 3 இதுன்னு சொன்னால் ரிவர்ஸ் நேர் ஓட்டத்தை தான் நான் 3 2 சொல்லி சொல்கிறேன். வாங்கினா மூட்டை பேக்கும் பாஸ் பண்ணிட்டேன். உண்மையில் ஹாப்பியாக இருக்குது. நாளைக்கு லைசன்ஸ் என் கையில் வந்துடும்.
அது ஒரு பெரிய சந்தோஷம் தான் என்ன.
அது அம்மா அளவுக்கு ஒரு சந்தோஷம். அது எனக்கு எத்தனை வயசு இன்றைக்கு கனவரச கனவு எப்போ எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி அப்படியே விட்டு. ஆனால் பைக்குக்கு எடுக்கிற பிளான் தான் இருந்தது எனக்கு. வாகனம் இவர் தான் சொன்னேன், வாகனத்துக்கு எடுத்துட்டா நாளைக்கு ஒரு பிரியோசனமாக இருக்குது தான் எடுக்கிறதோட ஒன்றா எடுக்க சொல்லி இவர் சொன்னால் பிறகு தான் சரி ரெண்டுக்கு ஒண்டா போட்டேன். இல்லையா பைக்குக்கு எடுத்துட்டு அப்படியே விட்டுருப்பேன். நான் பெருசாக மெயின் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு பிறகு எடுத்தால் சரி வேறு வாகனம் வச்சிருக்க டைமில் கூட நான் ஓடலாம் தானே அப்படின்ற ஒரு இதாக தான் எடுத்தது. உண்மையில ஒரு பெரிய ஒரு ஹாப்பி. அந்த என்ன சொல்லுவாங்க, முதல் எக்ஸாம் எழுதுக்குள்ள நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபெயில் விட்டு தான் செகண்ட் டைம் எடுத்து தான் பாஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் 27 மார்க்ஸ் வந்தது, செகண்ட் டைம் தான் 32 மார்க்ஸ் வந்தது. அப்போ இது ஃபர்ஸ்ட் டைமில் பாஸ் பண்ணினோன்னு பெரிய ஒரு ஹாப்பி. என் வாழ்க்கையிலே முதல் முதலாக ஃபர்ஸ்ட் டைமில் பாஸ் பண்ணினாண்டா இது ஒன்று தான். அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பியாக இருந்தது எனக்கு பார்க்கவே. நாளைக்கு லைசன்ஸ் கையில் வந்தோன்னே இன்னும் பெரிய ஹாப்பியாக இருக்கும். அதை உங்களுக்கு அதையும் நான் தெரியப்படுத்துவேன். ஓகே, இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். இதை பற்றிய கருத்துக்கள் காமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.